ஒரு பாரதூரமான விஷயமாக இன்றைக்கு இருக்கிற ஒரு சூழ்நிலை நாம் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, இது போன்ற நிகழ்வுகள் கண்டிப்பாக ஒரு காலத்தில் ஏற்படும் என்கிற முன்னறிவிப்பை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இது அல்லாஹ்வின் தூதரால் செய்யப்பட்ட முன்னறிவிப்பு. அந்த முன்னறிவிப்புகள் இன்றைக்கு நம்முடைய காலத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, எந்த அளவுக்கு குழப்பங்கள் அதிகமாகிவிடும், எந்த அளவுக்கு முஸ்லிம்கள் முஸ்லிம்களுக்கு சோதனைகள் அதிகரித்துவிடும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது ஒரு நபிமொழியிலே சொல்கிறார்கள், அவர்களுடைய இஸ்லாத்தை அவர்கள் பாதுகாத்துக் கொள்வது, அவர்களுடைய ஈமானை பாதுகாத்துக் கொள்வது ரொம்ப பெரிய கஷ்டமாக அவர்களுக்கு ஆகிவிடும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், நெருப்பு கங்கை தன்னுடைய கையிலே ஏந்துவதை போன்று ஆகிவிடும். நெருப்பு சட்டியை, தீச்சட்டியை தங்களுடைய கைகளிலே ஏந்துவது எவ்வளவு கடினமான ஒரு விஷயமோ, அதை எப்படி நாம் நினைத்து பார்க்க முடியாதோ, அதே போன்ற ஒரு கடினமான விஷயத்திற்கு நிலைக்கு ஈமானை பாதுகாக்கின்ற விஷயத்திலே இந்த முஸ்லிம்கள் தள்ளப்பட்டு விடுவார்கள் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதே போன்றும் இன்றைக்கு நடந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். முஸ்லிம்களில் இஸ்லாமியர்களில் சிலர் இன்றைக்கு தங்களுடைய உண்மையான முழுமையான அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட்ட இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டே வெளியேறி கொண்டிருக்கக்கூடிய ஒரு காட்சியை இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். காதல் திருமணம் என்ற பெயரிலே இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டு வெளியேறி சென்ற எத்தனையோ சகோதர சகோதரிகள் உண்டு. இன்னும் ஒரு சில சகோதர சகோதரிகள் மற்றவர்களால் நிர்பந்தத்தின் அடிப்படையிலே மதம் மாற்றப்பட்டு அவர்களும் இஸ்லாத்தை வெளியே இஸ்லாத்தை விட்டு வெளியேறியவர்களும் உண்டு. இப்படி இஸ்லாத்தை விட்டு வெளியேறக்கூடிய நிகழ்வுகள் ஆங்காங்கே பல இடங்களிலே நகர் நிகழ்ந்து கொண்டு வருகிறது. அன்பான சகோதரர், மறுமை நாளின் அடையாளம், உலக அழிவு நாளை நாம் எல்லோரும் நெருங்கிக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு காலம் வரும், ஒரு காலம் வரும், ஒரு காலம் வரும். அந்த காலத்திலே யுஸ்பிஹு ரஜுல் ஃபீஹா முஃமின், ஒரு மூமின் காலை பொழுதில், ஒரு மனிதன் காலை பொழுதில் மூமினாக இருப்பான், ஈமானோடு இருப்பான். வயும்சி காஃபிரன், மாலையில் தனது ஈமானை இழந்து விடுவான், காஃபிராகி விடுவான், கொள்கை மாறி சென்று விடுவான், மதம் மாறி சென்று விடுவான். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னார். வயும்சி முஃமினன், மாலை நேரத்தில் மூமினாக இருப்பான், இறை நம்பிக்கையாளனாக இருப்பான். வயுஸ்பிஹு காஃபிரன், காலையில அவன் இறை நிராகரிப்பாளனாக மாறிவிடுவான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அந்த நிகழ்வை தான் இன்றைக்கு நாம் பார்க்கிறோம்.
இறுதியாக அல்லாஹ்வின் தூதர் இந்த நபிமொழியிலே சொன்னார்கள், யபீஉ தீனஹு பிஅரதின் மினத் துன்யா. இந்த துனியாவில், இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய சில அற்ப லாபங்களுக்காக, சில அற்ப சுகங்களுக்காக தங்களுடைய மார்க்கத்தையே, தங்களுடைய கொள்கையையே, தங்களுடைய ஈமானையே அவர்கள் அடகு வைத்து விடுவார்கள், விற்று விடுவார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அல்லாஹ் அக்பர். இந்த நபிமொழியை கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்கள் அன்பான சகோதரர்களே. இந்த நபிமொழியை இன்றைக்கு நம்முடைய காலத்தோடு நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள் அன்பான சகோதரர்களே. அப்படியே நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய ஈமானை நாம் பாதுகாப்பது என்பது மிகப்பெரிய ஒரு கடினமான விஷயமாக இன்றைய சூழலில் இருந்து கொண்டிருக்கிறது. அன்பான சகோதரர்களே, நாம் எல்லோரும் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். எப்படி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்களோ, எப்படி நபி யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார்களோ, எப்படி நம்முடைய இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார்களோ, அதே போன்ற பிரார்த்தனையை நம்முடைய ஈமானை பாதுகாக்குவதற்காக அல்லாஹ்விடத்தில் நாம் செய்ய வேண்டும். நம்முடைய ஈமானை பாதுகாப்பது என்பது மிகப்பெரிய ஒரு கடினமான விஷயமாக இன்றைக்கு இருந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். ஏன் இதையெல்லாம் சொல்கிறேன் என்று சொன்னால், அன்புக்குரிய சகோதரர்களே, சமீபத்தில் நடந்த செய்தியை நீங்கள் எல்லோரும் கேள்விப்பட்டிருக்கலாம். சமீபத்தில் ஆக்ரா என்கிற ஊரிலே எழுபது குடும்பத்தினர், எழுபது நபர்கள் அல்ல, எழுநூறு நபர்கள் அடங்கிய எழுபது குடும்பத்தினர்கள் இஸ்லாமிய மதத்தை விட்டு வெளியேறி இருக்கின்றார்கள். அவர்கள் மதம் மாற்றப்பட்டிருக்கின்றார்கள். எப்படி மதம் மாற்றப்பட்டார்கள் என்றால், நிர்பந்திக்கப்பட்டு, அவர்களை பயமுறுத்தி, அச்சுறுத்தலுக்கு ஆளாக்கி, ஆசை வார்த்தைகளை சொல்லி அவர்களை மதம் மாற்றியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு இருந்த அந்த ஏழ்மையை, வறுமையை பயன்படுத்தி அவர்களை அவர்கள் மதம் மாற்றியிருக்கின்றார்கள். அவர்கள் யார்? அந்த முஸ்லிம்கள் யார் என்றால் அன்றாடம் காட்சிகள், அன்னன்னைக்கு வேலை செய்து தங்களுடைய குடும்ப பிழைப்புகளை ஓட்டிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள், வீதியிலே கிடைக்கக்கூடிய குப்பை கூளங்களை, பிளாஸ்டிக் பொருட்களை எல்லாம் பொறுக்கி அதன் மூலம் வரக்கூடிய வருமானத்திலே வாழக்கூடிய முஸ்லிம்கள். அந்த முஸ்லிம்களை இன்றைக்கு மதம் மாற்றியிருக்கிறார்கள். இந்த செய்தி தொடர்பான கருத்துக்கள் சமீபத்திலே புதிய தலைமுறை என்ற டிவி சேனலிலே ஒளிபரப்பப்பட்டது. அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள், அது சம்பந்தமான கருத்துக்கள், அதை பார்த்தவர்களுக்கு தெரியும். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த நிகழ்வை பொறுத்தவரையிலே இது அவர்களுக்கு அல்லாஹ் ஏற்படுத்திய ஒரு சோதனை, நமக்கு அல்லாஹ் தந்திருக்கிற ஒரு படிப்பினை.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு சோதனையை ஏற்படுத்தி இருக்கின்றான். வறுமையின் மூலமும் அல்லாஹ் சோதிப்பான், அதிகமான பொருளாதாரத்தையும் காசு பணங்களை கொடுத்தும் அல்லாஹ் சோதிப்பான். அதிகமான காசு பணங்களை கொடுக்கும் போது தன்னை அல்லாஹ் தன்னை மனிதன் மறந்து விடுகின்றானா, தன்னை அடியான் மறந்து விடுகின்றானா, அல்லது அந்த நேரத்திலும் நம்மை நினைவு கூறுகிறானா என்பதை அல்லாஹ் சோதிப்பதற்காக பொருளாதாரத்தை கொடுப்பான், வறுமையையும் கொடுப்பான். எதற்காக வறுமையை அல்லாஹ் கொடுக்கிறான்? வறுமையை இவர்கள் சகித்து பழகுகிறார்களா, அல்லது வறுமையின் காரணத்தால் அடுத்தவர்களிடத்தை கையேந்தி இவர்கள் நிற்கின்றார்களா, அல்லது ஹராமான வழிகளில் பொருளாதாரங்களை இவர்கள் தேடிக் கொள்கிறார்களா என்பதை சோதிப்பதற்காக வேண்டி அல்லாஹ் என்ன செய்வான்? வறுமையையும் கொடுப்பான். அப்படி அல்லாஹ் இவர்களை சோதித்திருக்கின்றான். அந்த சோதனையிலே இவர்கள் வெற்றி பெறாமல் தங்களுடைய ஈமானை, தங்களுடைய இஸ்லாத்தை விட்டு இவர்கள் வெளியேறி சென்றிருக்கிறார்கள் என்று சொன்னால், உண்மையிலே அன்பார்ந்த சகோதரர்களே, நாம் எல்லோரும் இதிலே படிப்பினை பெற கடமைப்பட்டிருக்கிறோம். இவர்கள் இப்படியெல்லாம் ஆசை வார்த்தைகளை சொன்னவுடன், தங்களை மிரட்டியவுடன், தங்களுடைய கொள்கையை விட்டு வெளியேறியதிலிருந்து நமக்கு என்ன வழங்குகிறது அன்பார்ந்த சகோதரர்களே? தங்களுடைய மறுமை வாழ்க்கை வீணாகிவிடும் என்பதை கூட புரியாமல் அந்த அப்பாவி முஸ்லிம்கள் தங்கள் கொள்கையை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள் என்று சொன்னால் நமக்கு என்ன புரிகிறது? இவர்களுக்கு இஸ்லாமிய கடந்த கால வரலாறு தெரியவில்லை. இவர்களுக்கு இஸ்லாமிய வீரர்களுடைய கடந்த கால வரலாறு சரித்திரம் இவர்களுக்கு தெரியவில்லை. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி, அவர்களோடு வாழ்ந்த அந்த தோழர்களும் சரி, எதற்காக வேண்டி ரத்தம் சிந்தினார்கள், எதற்காக வேண்டி தங்களுடைய உடல்கள் எல்லாம் சிதைக்கப்பட்டார்கள், எதற்காக வேண்டி மிகப்பெரிய போராட்டங்களை இந்த உலகத்தில் அவர்கள் சந்தித்தார்கள், எதற்காக வேண்டி மிகப்பெரிய அர்ப்பணிப்புகளை இந்த உலகத்தில் அவர்கள் செய்தார்கள், எதற்காக அன்பார்ந்தவர்களே? தங்களுடைய ஈமானை பாதுகாத்துக் கொள்வதற்கு தான், தங்களுடைய கொள்கையை பாதுகாத்துக் கொள்வதற்கு தான் அவ்வளவு பெரிய போராட்டங்களை எல்லாம் நிகழ்த்தினார்கள். மிகப்பெரிய கஷ்டங்களை அதற்காக வேண்டி தாங்கினார்கள். தங்களுடைய ஈமானை, கொள்கையை அவர்கள் பாதுகாத்துக் கொண்டார்கள். அதே வரிசையில அல்லாஹ் இன்று வாழக்கூடிய சில முஸ்லிம்களுக்கு ஒரு சில சோதனைகளை தரும்போது அந்த சோதனைகளை தாங்கிக் கொள்ள முடியாமல், அந்த துன்பங்களை கஷ்டங்களை எதிர்நோக்க முடியாமல் தங்களுடைய ஈமானை, தங்களுடைய இஸ்லாத்தை விட்டே வெளியேறக்கூடிய ஒரு காட்சியை நாம் இன்றைக்கு பார்க்கிறோம். அன்பான இவர்கள் அனைவரும் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்டு, தௌபா கேட்டு மீண்டு வர கடமைப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்டு கடமைப்பட்டிருக்கின்றார்கள். அன்பான சகோதரர்களே, கடந்த கால வாழ்க்கையை எல்லாம் நீங்கள் நினைத்து பாருங்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எதற்காக வேண்டி கஷ்டங்களை, கொடுமைகளை அனுபவித்தார்கள் இந்த குறைஷிகளிடமிருந்து?
பாலைவன மண்ணிலே சுடு மண்ணிலே படுக்க வைத்து பெரிய மிகப்பெரிய பாறாங்கல்லை அவர்களுடைய நெஞ்சின் மீது தூக்கி வைத்த போதும் கூட இஸ்லாமிய மார்க்கத்தை அவர்கள் விடாமல் அல்லாஹ் ஒருவன் என்று ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிடமும் சொல்லிக் கொண்டிருந்தார்கள் என்று சொன்னால் அதற்கு என்ன காரணம்? என்ன காரணம் என்றால் சொல்கிறேன், தங்களுடைய ஈமானை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், தங்களுடைய இஸ்லாத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதற்காக தான் அதே பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கயிறிலே கட்டி சிறுவர்களிடத்திலே ஒப்படைத்து தெரு தெருவாக இழுத்துச் செல்ல சொன்னார்கள் அந்த குறைஷியர்கள், அந்த மக்கத்து காபிர்கள். அதன்படி பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்யப்பட்டார்கள்? தெரு தெருவாக கயிறு கட்டி இழுக்க இழுத்து கொண்டு செல்லப்பட்டார்கள். அதன் மூலமாக மிகப்பெரிய கொடுமைகளை சந்தித்தார்கள், மிகப்பெரிய இன்னல்களை சந்தித்தார்கள். எதற்காக? தங்களுடைய ஈமானை, தங்களுடைய இஸ்லாத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காக. இப்படி அல்லாஹ்வின் தூதருடைய காலத்திலே வாழ்ந்த அந்த நபித்தோழர்களுடைய சரித்திரங்களை எல்லாம் சொல்ல வேண்டுமானால் நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். அன்பார்ந்த சகோதரர்களே, எத்துணை சரித்திரங்களை உங்களுக்கு சொல்ல வேண்டும். சரித்திரங்கள் எல்லாம் நாம் கேட்டிருக்கின்றோம், எல்லா விதமான சரித்திரங்களையும் கேட்டிருக்கின்றோம். அல்லாஹ்வின் தூதருடைய காலத்திலே நடந்த இன்னொரு மிகப்பெரிய கொடுமைகளை பாருங்கள். அந்த முஸ்லிம்கள் சந்தித்த மிகப்பெரிய சோதனையை பாருங்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பத்து பேர் கொண்ட குழுவை உளவாளியாக அனுப்பி வைக்கின்றார்கள். உளவு பார்த்து வர சொல்றாங்க. எதிரிகளுடைய படைகள் எங்கும் இருக்கிறதா, அவர்களை பற்றி தகவல் அறிந்து வாருங்கள் அப்படின்னு சொல்லி பத்து பேர் அனுப்புறாங்க. அவர்களுக்கு ஆசிம் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு என்ற நபித்தோழரை தலைவராக நியமிக்கின்றார்கள். இவர்கள் எல்லோரும் என்ன செய்றாங்க? உளவு பார்ப்பதற்காக போய் ஹத்தா என்கிற பகுதியில போய் தங்குறாங்க. அங்க தங்கிக்கிட்டு இருக்கும்போது பனு லிஹ்யான் என்கிற குலத்தாருக்கு இந்த மாதிரி உளவு பார்ப்பதற்கு முஸ்லிம்கள் வந்திருக்கிறார்கள், இந்த இடத்திலே தங்கியிருக்கிறார்கள் என்கிற தகவல் சொல்லப்படுகிறது. உடனே என்ன செய்கிறார்கள்? அந்த பனு லிஹ்யான் குலத்தார்கள் ஒரு நூறு பேரை, அம்பெறிய கூடிய நூறு பேரை ஒன்று திரட்டி கொண்டு இந்த முஸ்லிம்களுடைய அந்த அடிச்சுவடுகளை பின்தொடர்ந்தே வருகின்றார்கள். வந்து உளவு பார்க்க வந்த அந்த பத்து நபர்களையும் ஒரு மலை மேல் வைத்து முற்றுகையிட்டு எல்லோரையும் அம்பெய்து கொய்கிறார்கள், கொல்லுகின்றார்கள். அதனுடைய தலைவர் ஆசிம் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அதில் இருந்த ஆறு நபர்களையும் அவர்கள் கொன்று விடுகின்றார்கள். மீதி ஒரு மூன்று நபர்களை அவர்கள் கைதியாக பிடித்து செல்கின்றார்கள். பிடித்து செல்கிற அந்த சமயத்தில் ஒரு மனிதர் சொல்கிறார், அல்லாஹ்வின் ஆணையாக எனக்கு முன்னால் இறந்துவிட்ட அந்த சகோதரர்களிடத்தில் எனக்கு படிப்பினை இருக்கிறது.
நிச்சயமாக உங்களோடு நான் வரமாட்டேன், என்னை நீங்கள் அழைத்து சென்றால் என் கொள்கையிலிருந்து என்னை நீங்கள் மாற்றி விடுவீர்கள், எனவே நான் உங்களோடு வரமாட்டேன், வர தயாரில்லை என்று அவங்க என்ன செய்றாங்க, அடம்பிடிக்கிறாங்க. அந்த நபித்தோழர் வர மறுத்த காரணத்தால் அவர்களை வேதனை செய்து கொடுமைப்படுத்தி அதே இடத்தில் அவர்களுடைய உயிரையும் பறிக்கின்றார்கள் அந்த குறைஷிகள், அந்த பனு லிஹ்யான் குலத்தார்கள். மீதமுள்ள இருவரை கொண்டு போய் சந்தையில விற்கின்றார்கள். அதை ஹுபைபை ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஒரு குடும்பத்தினர் வாங்குகிறார்கள். போரிலே போரிலே கொல்லப்பட்ட தனது தந்தைக்காக பழி தீர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக ஹுபைப் வாங்கப்படுகின்றார். அதன் அடிப்படையில் அவர் பழி தீர்க்கப்படுகின்றார். ஆசிப் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்கிற செய்தி குறைஷிகளுக்கு கிடைத்தவுடன் அவர் கொன்று விட்டாரா, அவர் கொல்லப்பட்டு விட்டாரா இல்லையா என்பது சந்தேகமாக இருக்கிறது. எனவே அவருடைய உடல் உறுப்புகளை வெட்டி எடுத்து வாருங்கள், அவருடைய முக்கிய அடையாளங்களை ஏதாவது ஒன்றை கொண்டு வாருங்கள் என்று குறைஷிகள் சொல்ல மீண்டும் ஒரு படை கிளம்புகிறது அவருடைய உடல் உறுப்புகளை வெட்டி எடுத்து வருவதற்காக. அப்போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கின்றான்? மேகங்களை போன்ற ஆண் தேனீக்களை அனுப்பி அவர்களை விரட்டி அடிக்கின்றான். அவர்களால் ஆசிம் பின் சாபித்தினுடைய உடலில் இருந்து எதையும் வெட்டி எடுத்து செல்ல முடியவில்லை. இப்படி அல்லாஹ் அவர்களை பாதுகாத்தான். அன்புக்குரியவர்களே, இப்ப இது போன்ற கஷ்டங்கள் எல்லாம், கொடுமைகள் எல்லாம், இது போன்ற போராட்டங்கள் எல்லாம், இது போன்ற உயிரிழப்புகள் எல்லாம் எதற்காக வேண்டி நபியின் தோழர்கள் சஹாபாக்கள் சந்தித்தார்கள்? தங்களுடைய ஈமானை பாதுகாத்துக் கொள்வதற்கு தான், தங்களுடைய இஸ்லாத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கு தான் இது போன்ற போராட்டங்களை நடத்தினார்கள். அடுத்து ஹப்பாப் பின் அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சரித்திரத்தை நினைத்து பாருங்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி கட்டிலிலே இருக்கும் பொழுது அவங்களுடைய அவைக்கு யார் வந்தாலும் அந்த அளவுக்கு உமர் அவர்கள் மரியாதை செய்ய மாட்டார்கள். ஆனால் தனது அவைக்கு ஹப்பாபோ பிலாலோ ரலியல்லாஹு அன்ஹும் இருவரும் வந்தால் ஆட்சி கட்டிலிருந்து எழுந்து அவர்களை வரவேற்று தன்னுடைய உடம்பிலே இருக்கக்கூடிய அந்த போர்வையை விரித்து அதில் அமர வைப்பார்கள். ஏன், என்ன காரணம்? இஸ்லாத்தை ஏற்ப ஏற்ற ஆரம்ப கட்டத்திலே பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சந்தித்த கொடுமைகள் அவ்வளவு மிகப்பெரியது. இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பாதுகாப்பதற்காக, அல்லாஹ்வுடைய மார்க்கம் மேலோங்குவதற்காக அவர்கள் இருவரும் உழைத்த உழைப்பு மிகப்பெரியது. இதற்காக தான் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவ்வளவு பெரிய மரியாதை அவர்கள் செய்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். அப்படி என்ன கொடுமைகளுக்கு அவர்கள் ஆளானார்கள், என்ன இன்னல்களை குறைஷிகளிடமிருந்து இஸ்லாமிய எதிரிகளிடமிருந்து அவர்கள் சந்தித்தார்கள் என்றால், ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே சொல்லுகின்றார்கள் ஒரு சந்தர்ப்பத்தில், இந்த குறைஷிகள் என்னை வேதனை செய்வதற்காக வேண்டி தீ மூட்டுவார்கள், அந்த தீயிலே என்னை படுக்க வைப்பார்கள். அப்படி படுக்க வைக்கும் போது என்னுடைய முதுகிலே உள்ள கொழுப்புகள் எல்லாம் உருகி உருகி அந்த நெருப்பை, அந்த தீயை அணைத்து விடும். என்னுடைய முதுகு தரையோடு தரையாக ஒட்டிவிடும். அந்த அளவுக்கு இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்காக ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்டதற்காக வேண்டி நான் கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டேன் என்பதை ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள் என்றால், இந்த கஷ்டங்களும் இந்த கொடுமைகளும் உயிர் தியாகங்களும் எதற்காக என்பதை நாம் எல்லோரும் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். எதற்காக? ஈமானை பாதுகாத்துக் கொள்வதற்காக, தங்களுடைய இஸ்லாத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காகத்தான். அதே போன்ற ஒரு சோதனையை அல்லாஹ் இவர்களுக்கு சிம்பிளா கொடுத்திருக்கிறார். என்ன சொல்லி அவர்களை மதமாற்றி இருக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த ஏழை முஸ்லிம்களை நீங்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி இந்த மதத்திற்கு வந்தால்தான், இந்து மதத்திற்கு நீங்கள் வந்தால்தான் அரசாங்க ரீதியான சலுகைகள் உங்களுக்கு கொடுக்கப்படும், இல்லாவிட்டால் கொடுக்கப்படாது என்பன போன்ற நெருக்கடிகளை அந்த முஸ்லிம்களுக்கு கொடுக்கப்பட்டு அவர்கள் மதம் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, நபியின் தோழர்கள் சந்தித்த அந்த சோதனையோடு, அவர்கள் சந்தித்த இன்னல்களோடு, கொடுமைகளோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது இது என்ன கொடுமை, இது என்ன சோதனைகள்? சர்வ சாதாரணமானது, சர்வ சாதாரணமானது, அற்பமானது. இந்த சாதாரண சோதனையிலேயே அவர்கள் சிக்கிக்கொண்டு தங்களுடைய ஈமானை இழந்தவர்களாக அந்த முஸ்லிம்கள் இருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, வறுமை அதுவும் ஒரு மனிதனை மாற்றிவிடும். அடுத்தன வறுமை கூட ஒரு மனிதனை தன்னுடைய கொள்கையிலிருந்து தடம் புரளச் செய்துவிடும். எனவேதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வறுமையிலிருந்து பாதுகாப்பை தேடினார்கள் அல்லாஹ்விடத்திலே. அல்லாஹ்வே, வறுமையிலிருந்தும் என்னை பாதுகாத்துக் கொள்ளும். அந்த வறுமையினால் தான் இன்றைக்கு அவர்கள் மதம் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். அந்த வறுமை என்கிற ஒரு விஷயத்தை பயன்படுத்தி தான் அவர்கள் அந்த முஸ்லிம்களை நிர்பந்தித்திருக்கின்றார்கள். அல்லாஹ்வின் தூதரிடத்திலே ஒரு மனிதர் வந்தார். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதரே, உங்களை நான் நேசிக்கிறேன், உங்களை அளவுக்கு அதிகமாக நான் விரும்புகிறேன் யா ரசூலல்லாஹ். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னார்கள், தோழரே, மீண்டும் ஒரு முறை சிந்தித்து சொல்லுங்கள், மீண்டும் ஒரு முறை என் மேல் நேசம் வைத்திருப்பதை நீங்கள் சிந்தித்து சொல்லுங்கள். ஏனென்றால் என்னை யார் விரும்புகிறாரோ அவருக்கு வறுமை வெகு சீக்கிரமாக வந்து அடையும். பள்ளத்தை நோக்கி எப்படி வெள்ளம் செல்கிறதோ, தண்ணீர் செல்கிறதோ, அதை விட வேகமாக என்னை விரும்புவோரிடம் வறுமை வந்து அடையும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள்.
அப்படியானால் அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வறுமை என்கிற ஒரு விஷயத்தை பயன்படுத்தி தான் அவர்கள் என்ன செய்யப்பட்டிருக்கிறாங்க, மதம் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். தன் இஸ்லாத்தை விட்டு அவர்கள் வெளியேறி இருந்திருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, மிகப்பெரிய பாவம், மிகப்பெரிய பாவமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே பல பாவங்களை பட்டியலிடுகின்றான். அதிலே ஒரு பாவம் இஸ்லாத்தை விட்டு வெளியேறுவது, இஸ்லாமிய மார்க்கத்தை புறக்கணித்து வேறு மார்க்கத்திற்கு செல்வது. அன்புக்குரியவர்களே, இவர்கள் உண்மையிலே நிர்பந்திக்கப்பட்டு மதம் மாற்றப்பட்டிருந்தால் அவர்கள் எல்லோரும் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்து தங்களுடைய குற்றங்களுக்காக வருந்தி அவர்கள் மறுபடியும் என்ன செய்யணும், இஸ்லாமிய மார்க்கத்திற்கே அவர்கள் மீள வேண்டும். அப்படி மீண்டால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுடைய பாவ மன்னிப்பை கண்டிப்பாக ஏற்றுக்கொள்கின்றார். நிர்பந்திக்கப்பட்டு விட்டோம், சரி இதோடு இருந்து விடுவோம் என்ற அடிப்படையில் அவர்கள் இருப்பார்களே ஆனால் அவருடைய மறுமை ரீதியான வாழ்க்கை கேள்விக்குறியாகும். மறுமையில் அவர்கள் நஷ்டவாளிகளாகத்தான் இருப்பார்கள். அன்புக்குரியவர்களே, நிர்பந்திக்கப்பட்ட ப- ப- பட்ட அடிப்படையில் அவர்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி இருந்தால் கண்டிப்பாக அல்லாஹ் அதனை ஏற்றுக்கொள்கின்றான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலும் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்தது என்பதை நாம் பார்க்கிறோம். அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எடுத்துக் கொள்ளுங்கள். அவர்களுக்கு பலவிதமான தொல்லைகள் கொடுக்கப்படுகிறது, பலவிதமான கொடுமைகள் கொடுக்கப்படுகின்றது. இறுதியாக அவருக்கு கொடுக்கப்பட்ட கொடுமை என்ன தெரியுமா? அவரை முழுக்க சாகடிக்கவும் இல்லை. அவரை எப்படி வேதனை செய்கிறார்கள் என்று சொன்னால், தண்ணீரிலே முக்கி மூச்சு திணற வைத்து அவர்களை கொடுமைப்படுத்துகின்றார். அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு மூச்சு திணறி இறந்து போகிற சமயத்தில் உடனே என்ன செய்து செய்து விடுவார்கள், தலையை உயர்த்தி விடுவார்கள். பிறகு மீண்டும் அவர்கள் தண்ணீரை அமுக்கி மூச்சு திணற வைத்தார்கள். இப்படி மூச்சு திணற வைத்து கொடுமைப்படுத்தினார்கள். எதற்காக? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திட்ட வேண்டும், அவர்களை குறித்து சில கடுமையான வார்த்தைகளை பேச வேண்டும். அப்படி பேசினால் விட்டு விடுகிறோம் என்ற நிபந்தனையில் இப்படியெல்லாம் கொடுமைகளை கட்டவிழ்த்து விட்டார்கள். அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கிறார்கள்? கொடுமைகள் தாங்க முடியாமல் அல்லாஹ்வின் தூதரை திட்டி விடுகின்றார்கள். திட்டின பிறகு அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்தார்கள்? கொடுமையில் இருந்து தப்பித்து விட்டோம், குறைஷிகள் கொடுக்கக்கூடிய அந்த இன்னல்களில் இருந்து நாம் தப்பித்து விட்டோம் என்று சந்தோஷப்பட்டார்களா? ஆனந்தப்பட்டார்களா? இல்லை அன்பார்ந்த சகோதரர்களே, உடனடியாக நேராக அல்லாஹ்வின் தூதரிடத்திலே ஓடினார்கள். அல்லாஹ்வின் தூதரிடத்திலே ஓடி போய் கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, என்னை இவ்வாறு சொல்லி இந்த குறைஷிகள் கொடுமைப்படுத்தினார்கள், இவ்வாறு சொல்ல வேண்டும் என்று சொன்னார்கள். நான் சொல்லிவிட்டேன் யா ரசூலல்லாஹ், என் மீது குற்றமா? அல்லாஹ் என்னை மன்னிக்க மாட்டானா? மறுமையில் எனக்கு மன்னிப்பு கிடைக்குமா என்றெல்லாம் அல்லாஹ்வின் தூதரிடத்திலே அம்மார் பின் யாசிர் அவர்கள் அழுது புலம்பி கேட்கின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் கேட்டார்கள், அம்மாரே, அந்த நேரத்தில் உங்களுடைய உள்ளம் எப்படி இருந்தது? அல்லாஹ்வின் தூதரே, அந்த நேரத்தில் உங்களை பற்றிய சிந்தனை, உங்களை பற்றிய எண்ணம் என்னுடைய உள்ளத்தில் தூய்மையாக இருந்தது யார் ரசூலல்லாஹ். உங்களை குறை சொல்ல வேண்டும், உங்களை திட்ட வேண்டும், உங்களை பழித்து சொல்ல வேண்டும் என்கிற எண்ணமும் எனக்கு சிறிதளவு கூட உள்ளத்துல கிடையாது யார சொல்லலாம். அப்படியானால் உங்களுடைய பாவத்தை அல்லாஹ் கண்டிப்பாக மன்னிப்பான், நாளை மறுமை நாளில் உங்களை அல்லாஹ் கண்டிப்பாக மன்னிப்பான் என்று சொன்னவுடனே அல்லாஹ் ஏழு வானங்களுக்கு அப்பால் இருந்து வசனத்தை இறக்குகின்றான். யார் ஈமானை தங்களுடைய உள்ளத்திலே மறைத்து வைத்துக் கொண்டு வெளிப்படையாக குஃப்ரை செய்கின்றார்களோ, குஃப்ரை வெளிப்படுத்துகிறார்களோ அவர்களை அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான், அவருடைய பாவங்களை மன்னிப்பான் என்கிற இறை வசனம் இறக்கப்படுகிறது. இப்ப இந்த அடிப்படையில, நிர்பந்தம் என்ற அடிப்படையில உள்ளத்தில் அவர்கள் ஈமானை வைத்துக் கொண்டு வெளிப்படையாக அவர்கள் நிர்பந்தித்து மதம் மாறு மதம் மாற்றுகின்ற சமயத்தில் அவர்கள் மாறியிருப்பார்களே ஆனால் கண்டிப்பாக அல்லாஹ் அவர்களுடைய பாவங்களை மன்னிக்கின்றான். அன்புக்குரியவர்களே, இதுல நமக்கு மிகப்பெரிய படிப்பினை இருக்கு. அவர்களுக்கு ஏற்பட்ட ஒரு சோதனை போல, அவர்களுக்கு ஏற்பட்ட ஒரு நெருக்கடியான சூழலை போல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மக்களுக்கும் அப்படிப்பட்ட ஒரு சூழலை ஏற்படுத்தினார். யோசித்து பார்க்க வேண்டும். அதை நாம் எல்லோரும் கேட்டு பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நமக்கு ஏற்படும் போது நாம் நம்முடைய ஈமானை பாதுகாப்போமா, அல்லது அந்த நிர்பந்தத்தின் அடிப்படையில் நெருக்கடிக்கு உள்ளாக்கப்படும் போது நம்முடைய ஈமானை இழந்து இறை நிராகரிப்பாளர்களாக மாறிவிடுவோமா என்பதை நாம் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட சோதனைகளிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையையும் இந்த நேரத்தில் நாம் எல்லோரும் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பான சொல்லுவோம். அன்புக்குரியவர்களே, இது ஒரு பக்கம் அவர்கள் செய்தது தவறாக இருந்தாலும் இன்றைக்கு மதம் மாற்றிக் கொண்டிருக்கிறார்களே முஸ்லிம்களை, இவர்கள் எல்லாம் என்ன நினைக்கின்றார்கள் என்று சொன்னால், அல்லாஹுடைய மார்க்கத்தை, அல்லாஹுடைய தீனை இந்த உலகத்தில் இருந்து எடுத்து விடலாம் என்று இவர்கள் நினைக்கின்றார்கள். அல்லாஹுடைய ஒளியை, அல்லாஹுடைய ஜோதியை இந்த உலகத்தில் அணைத்து விடலாம் என்று இவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கண்டிப்பாக அவனுடைய ஒளியை, அவனுடைய தீனுல் இஸ்லாத்தை இந்த உலகத்தில் கொடுமைப்படுத்தியே தீர்வான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய விஷயத்தை பாருங்கள். யுரீதூன லியுத்ஃபிபு நூரல்லாஹி பிஅஃவாஹிஹிம்.
அல்லாஹ்வுடைய ஒளியை, அல்லாஹ்வுடைய இஸ்லாத்தை, அல்லாஹ்வுடைய ஜோதியை தங்களுடைய வாயால் ஊதி அணைத்து விட இவர்கள் விரும்புகிறார்கள். இவர்கள் என்ன செய்தாலும் சரி, காசை கொண்டு இவர்கள் மதம் மாற்றினாலும் சரி, அல்லது நிர்பந்தத்திற்கு கொண்டு வந்து இவர்கள் மதம் மாற்றினாலும் சரி, அல்லது வேறு யுக்திகளை வழிகளை கடைபிடித்து இஸ்லாமியர்களை மதம் மாற்றினாலும் சரி, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இஸ்லாத்தை கண்டிப்பாக இந்த உலகத்தில் முழுமைப்படுத்தியே தீர்வான். வல்லாஹு முத்திம்மு நூரிஹி வலவ் கரிகல் காஃபிரூன். காஃபிர்கள் வெறுத்த போதிலும் இந்த இஸ்லாத்தை முழுமைப்படுத்துவான். வலவ் கரிகல் முஷ்ரிகூன், முஷ்ரிக்கீன்கள் வெறுத்த போதிலும் அல்லாஹ் இந்த இஸ்லாத்தை முழுமைப்படுத்துவான் என்பதாக அல்லாஹ் திருக்குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொன்னார்கள், இஸ்லாமிய மார்க்கம் ஒவ்வொரு வீட்டினுடைய முற்றத்தில் இறக்கி வைக்கப்படும், இஸ்லாம் புகாத எந்த கல்வீடும் எந்த மண் வீடும் இருக்காது என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னார்கள். அப்படிப்பட்ட ஒரு காலம் கண்டிப்பாக வரும். அல்லாஹ் அதனை கண்டிப்பாக நிறைவேற்றியே தீருவான். இந்த இஸ்லாமிய எதிரிகள், இஸ்லாத்தினுடைய வளர்ச்சி பிடிக்காதவர்கள், இஸ்லாமியர்களையும் பிடிக்காதவர்கள் எவ்வளவு சூழ்ச்சிகளை செய்தாலும் சரி, அவ்வளவு சூழ்ச்சிகளும் அல்லாஹ்வுடைய சூழ்ச்சிக்கு முன்னால் தவிடுபடியாகும். அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை திருக்குர்ஆனிலே வாக்களிக்கின்றான் என்பதை நாம் எல்லோரும் பார்க்கிறோம் அன்பான சொல்கிறேன். அப்படியானால் நாம் இந்த சந்தர்ப்பத்தில் முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் விழித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். நம்முடைய ஈமானை பாதுகாக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக துவா செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இவ்வுலக வாழ்க்கை என்பது அற்பமானது, இவ்வுலக வாழ்க்கை என்பது நிலையற்றது. நாளை மறுமை வாழ்க்கை என்பது நிலையானது, அது சுகமானது, மிகப்பெரிய இன்பமானது. எனவே இவ்வுலக வாழ்க்கைக்காக மறு உலக வாழ்க்கையை நாம் வீணடித்து விடக்கூடாது. இவ்வுலக வாழ்க்கைக்காக வேண்டி நம்முடைய ஈமானை விலை மதிக்க முடியாத இஸ்லாத்தை நாம் இழந்துவிடக் கூடாது. ஆனால் மறு உலக வாழ்க்கையிலே வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி எதை வேண்டுமானாலும் இந்த உலகத்தில் நாம் இழக்கலாம். அப்படித்தான் நபியின் தோழர்கள் இழந்தார்கள். உஹது போரை எடுத்துக் கொள்ளுங்கள் அன்பார்ந்த சகோதரர்களே. உஹது போரில் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்கிற ஒரு வதந்தி பரவுகிறது. முஸ்லிம்களுக்கு மத்தியிலே ஒரு கவலை ஏற்படுகிறது. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இறந்து விட்டார்களா என்று, அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இறந்து விட்டார்களா என்ற கவலை ஏற்படுகின்றது. அந்த நேரத்தில் ஒரு நபித்தோழர் சொல்கிறார், அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இறந்தது இறந்த பிறகு நீங்கள் வாழ்ந்து என்ன செய்ய போகிறீர்கள்? அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் எதற்காக வேண்டி இறந்தார்களோ அதற்காக நீங்களும் இறந்து விடுங்கள், எதிரிகளிடத்திலே போராடுங்கள், எதிரிகளிடத்தில் எதிர்த்து சண்டையிடுங்கள் என்று ஒரு நபித்தோழர் கூறிய செய்தியை நாம் பார்க்கிறோம். அன்பான சொல்கிறேன், எதற்காக அவர்கள் தங்களுடைய உயிரை இழந்தார்கள்? மறுமையில் வெற்றி பெற வேண்டும். அந்த மறுமை வாழ்க்கையில வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இவ்வுலக வாழ்க்கையில ஏற்படக்கூடிய கஷ்டங்களை, நஷ்டங்களை, உலக வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சோதனைகளை, இன்னல்களை அவர்கள் எல்லோரும் சகித்துக் கொண்டார்கள். எனவே இப்படிப்பட்ட நெருக்கடியான சூழ்நிலைகள் வரும்போதும் கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய ஈமானை பாதுகாத்து நம்முடைய நாம் மௌத்தாகிற வரை, இறுதி நம்முடைய மூச்சு பிரிகிற வரை ஈமானோடு வாழக்கூடிய நன்ம நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய இந்த முதலாவது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.